இந்த நேரத்தில் வயிற்ற கலக்குது. ஓகே, உங்களுக்காக இப்போ நான் ஒரு சாங் டெடிகேட் பண்ணுறேன் இந்த ஒரு சுச்சுவேஷனில்.
ஏன்டி தரையில் போட்டு கையை டொப்பு டொப்புன்னு அடிச்சுக்கிற?
ஹாய் எல்லாருக்கும் வணக்கம் and welcome to Kala.agalya_vlogs.
ஏன் பொறுமையா பேசுறீங்க?
ஏன் இவ்வளோ பொறுமையாக பேசுகிறேன்னா, மறுபடியும் பார்த்தீங்கன்னா நம்ம பேய் வர நேரத்தில் நம்ம வீடியோ எடுக்க போகிறோம். எல்லாரும் தூங்கிட்டாங்க. ஸோ டைம் பார்த்தீங்கன்னா
11.
11 தானே, 11 ஆகுது.
இன்னும் 1 ஹவர் பேய் வர.
ஸோ வந்து ரொம்ப நாள் கழித்து நைட் ஷூட். இந்த நைட் ஷூட் வந்து நாங்கள் ரொம்ப நாள் முன்னாடி பிளான் பண்ணோம். பட் ஆனால் இவ்வளோ நாள் மழை, ஸோ கீழே தண்ணிலாம் இருந்தனால அப்படியே தள்ளி போயிட்டே இருந்துச்சு. இன்னைக்கு ஒரு நல்லபடியாக எடுத்துணுன்ற ஒரு முடிவில் வந்திருக்கோம். ஸோ நல்லபடியாக அந்த வீடியோ எடுத்து முடிச்சிடணும். ஏன்னா நாங்கள் லைட்டிங்லாம் இல்லாமல் வேறு நாங்கள் வெறும் ஸ்ட்ரீட் லைட்டை நம்பி எடுக்க போகிறோம். ஸோ நல்லபடியாக எடுத்துடணுன்ட்டு நானும் வேண்டிக்கிறேன், நீங்களும் வேண்டிக்கோங்க. ஸோ அந்த வீடியோ தான் இன்னைக்கு பார்க்க போகிறீங்க.
வீடியோ எடுத்த பிறகு தானே அவங்க பார்க்க போறாங்க.
வாங்க,
அப்புறம் எப்படி வேண்டிட்டு
ரீல்ஸில் போடணும்ல. ஸோ இதுக்கு மேக்கப் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சும்மா கை மறைக்கிற மாதிரி இருக்குது, கேமரா டச் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ இதுக்கு மேக்கப் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சிம்பிளான மேக்கப் தான்.
தூங்க மூஞ்சி மாதிரியே இருக்கு.
இதுதான் நம்மளோட ப்ராப்பர்ட்டிஸ்.
பாருங்க, இந்த கம்மலுக்கு இந்த கம்மல் எடுத்து வச்சிருக்காங்க, இந்த வளையலுக்கு இந்த வளையல் எடுத்து வச்சிருக்காங்க, இப்படி எல்லாத்தையும் தப்பு தப்பா எடுத்து வச்சிருக்காங்க.
ஸோ மேக்கப் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே சிம்பிளான மேக்கப் தான்.
ரொம்ப நேரமா அதுதான் சொல்றேன்.
இல்லை ஐப்ரோ போட்டிருக்கீங்களா? அது எவ்வளோ கலர் அடித்தாலும் இருட்டில் தெரிய போகிறதில்ல. இதை நான் ஷூட் முடிக்கிறதுக்குள்ளே சாப்பிட்ருவேன். எங்கள் அம்மா ஏன் மேலே போயிட்டாங்க, மேலே போயிட்டுருக்காங்க. ஸோ ஃபைனல் பார்த்தீங்கன்னா இந்த கெட்டப்பையே நம்மளுக்கு முன்னாடி கொண்டு வந்து காட்ட போகிறது வந்து பொட்டு தான்.
பொட்டு அம்மா மேல தூக்கி வைக்கணுமா?
இன்னும் மேலையா? ஓகேவா?
இன்னும் கொஞ்சம் மேல.
ஏய், இதுக்கு மேலே மேலே போனால் எனக்கு நல்லா இருக்கும், அவங்களுக்கு நல்லா இருக்கும், எனக்கு நல்லா இருக்காது.
அது தனியா மேல இருந்தது.
ஸோ
வைக்காம
முடிஞ்சிருச்சு. இப்படி இந்த காஸ்டியூமில் பார்க்க கொஞ்சம் கசகசன்னு தான் இருக்கும்.
சந்திரமுகி வந்து
இப்படி பார்க்குறப்ப எனக்கு என்ன தோணுது தெரியுமா?
காஸ்டியூம் மாற்றிட்டோம்.
சந்திரமுகி வந்துட்ட மாதிரி
இல்லை, இப்போ ஒரு படம், அது ஞாபகம் இல்லையே, செல்வி
செல்வி, அரண்மனை,
புள்ளதாச்சி போட்டு சாவடிப்பாங்க.
அரண்மனை தானே?
இல்லை, அதில் கிடையாது.
அதுல புள்ளதாச்சு கிடையாது.
ஆமாம் ஆமாம். ஆனால் ஒரு இதில் பண்ணுவாங்க, அது அது தோணுது.
ஆமாம் ஆமாம், அதில் அவ ஒரு செகண்ட் பார்ட் 2ல ஹன்சிகா மாஸ்கா.
ஒரு இதுல அண்ணன்
அழகாக இருக்காங்க எதுவுமே பண்ணாமல். எப்படி
இந்த கம்மல் போட்ட உடனே தான் இந்த கெட்டப்போட ஃபேஸே வந்துருக்குது. நீ வேணா கண்ணாடி பாரு.
ஏன் பண்ண நான் போகலைன்னா
சொக்க
ஸோ இப்போ
எங்க
வைக்கும் சொக்க வைக்கும்.
வந்து நான் காஸ்டியூம் மாற்றிட்டு வந்து உங்களை பார்க்குறேன்.
ஓரளவு நீங்கள் வந்து அந்த கேரக்டர் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஆக்சுவலாக நான் தம்ப்நெயில் வச்சுருப்பேன் ஆல்ரெடி, ரொம்ப சஸ்பென்ஸ் மாதிரி சொல்லிட்டு இருக்கேன். ஸோ இந்த ஒரு கேரக்டர் வந்து ரொம்ப நாளாக பண்ணணும்னு வெயிட் பண்ணிகிட்டே இருந்தேன். இன்றைக்கி தான் நமக்கு அமைஞ்சிருக்கு. நல்லபடியாக பண்ணி முடிச்சிட்டேன். ஏன்னா ரொம்ப ஸ்ட்ராங்கான கேரக்டர். இதில் எமோஷனல் ஆக்டிங் எல்லாமே வந்து சந்தியா மேம் வந்து அப்படியே தெறிக்க விட்டுருப்பாங்க. ஸோ அவங்க அளவுக்கு இல்லைனாலும் முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்ணுவேன் கண்டிப்பாக.
செருப்பு போட்டு வரணும்ல.
ஸோ நம்ம வந்து ஷூட்டு எப்போயுமே மேலே தான் மாடியில் பண்ணுவோம்.
செருப்பு வேணும்.
இன்றைக்கி நம்ம கீழே போய் பண்ண போகிறோம். கீழே போ. எனக்கு லைட்டிங்கை நினச்சா தான் கொஞ்சம் பக்கு பக்குன்னு இருக்குது. லைட்டிங்கே இல்லாமல் ஷூட் பண்ண போயிட்டுருக்கேன். ஸ்ட்ரீட் லைட்டை நம்பி எடுத்துருவோன்னு ஒரு நம்பிக்கை தான்.
பக்கத்து வீட்டு செருப்பு கடன் வாங்கி வந்துட்டேன்.
அதான் செருப்பு போட்டு வந்திருக்காளா?
நான் செருப்பு போட்டிருக்கேன்.
போட்டிருக்கியா?
பக்கத்து வீட்டு செருப்பு ஆட்டை போட்டு வந்துட்டேன்.
என்னோடய பார்ட்னர்ஸை பார்க்குறீங்களா? அவரு
அதுவும் பிஞ்சு போன செருப்பு.
எதுக்கு உன் செருப்பு இருக்குல்ல?
ஹாய்.
ஹாய்.
ஏன்டி?
பார்த்தீங்கன்னா வெளியே வந்துட்டோம். பார்த்தீங்களா, அதோ ஒரு ஸ்ட்ரீட் லைட் இருக்குது, இங்கே ஒரு ஸ்ட்ரீட் லைட் இருக்குது. ஆக்சுவலாக நான் அந்த சந்தில் தான் வந்து எடுக்க போகிறேன். அங்கே தான் கொஞ்சம் வண்டி கம்மியாக வரும். எந்த வண்டியும் வராமல் இருந்தால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஆக்சுவலாக இந்த இடம் கூட ஓகே தான். பட் இங்கே கொஞ்சம் இங்கே லைட்டிங் ஓகே இல்லைன்னு இந்த இடம் யாருன்னா வண்டி வந்து
ம் ஓகே. ஸ்ட்ரீட் மாதிரி தெரியாதுல்ல.
இதோ அந்த லைட், அந்த லைட் ஓகே. அங்கே தான் நான் நினச்சேன். இதோ அந்த லைட் இருக்கே, அங்கே ஓகே. இந்த நேரத்தில் கூட யார் அது வண்டி எடுத்துன்னு வர்றது?
அது அவங்க ரெண்டு பேர் நிற்கிறாங்க.
ஸோ நம்ம
யாருன்னா எங்க எங்க எங்கன்னு கூப்பிடுவாங்க, கூப்பிடலாமா? கொஞ்சம் ரெண்டு பேரும் வாங்க,
யாருன்னா பரத் கேரக்டர் பண்ணுறீங்களாண்ணா?
கூப்பிடுவானுங்க.
ஏன்
ஏ ஸ்டார் பத்தியா?
ஓகே, இந்த லொக்கேஷன் பக்கா.
Christmas star.
ஸோ யாரும் வரத்துக்குள்ளே டக்குன்னு எடுத்துகிட்டு போய்டுவோம். ஓகே, எப்போ பாரு இங்கே வந்து வீடியோ அனுப்புறதே குழப்பம் போச்சு. கேமராமேன் ஒஸ்ட்டு கேமராமேன்.
இப்போதான் வீடியோ அனுப்புகிறேன்னா நீ எத்தனை டைலாக் ரெடி பண்ணி வச்சியோ, எத்தனை டேக் எடுக்க போறியோ.
நான்
மணி 11:30,
வந்து எல்லாமே டைலாக்லாம் ப்ரிப்பேர் பண்ணிட்டேன்.
ஒரு 2 ஆயிடும்.
என்ன ஃபுல்லாக இருக்கானா இது வந்து ரிவர் இப்படியே சுற்றுது. இந்த நேரத்தில் வயிற்ற கலக்குது. எனக்கு
ஏன் கத்துது முருகேசா? யானை இல்லை, எருமை முருகேசா.
நீங்கள் வாயை மூடுங்க முருகேசா.
வேணாம், இப்போ வர நான் யாரும் போகிறேன், பயந்துருவாங்க.
இல்லை இல்லை.
நல்லாவே இல்லை.
இல்லை, அங்கே இருக்குது. ஸோ அதனால தான் எனக்கு சாங் வந்தது. ஓகே, உங்களுக்காக இப்போ நான் ஒரு சாங் டெடிகேட் பண்ணுறேன் இந்த ஒரு சுச்சுவேஷனில்.
ஏன்னா வீடியோ இன்னும் ஃபேர் ஆகல.
அதுக்குள்ளே நம்ம சாங் பண்ணலாம். நிலா காய்கிறது, நேரம் தேய்கிறது, யாரும் ரசிக்கவில்லையே, இந்த கண்கள் மட்டும் உன்னை காணும். அது மாதிரி எனக்கு லைன் தெரியாது, எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணிடுங்க.
அது எனக்கு தெரியாது. அப்படியே கண்டினியூ பண்ணுறேன்.
ஓகே ஓகே ஓகே, இது ஆக்சுவலாக கரெக்டாக வந்துச்சா? எனக்கு அந்த சவுண்ட், அவன் சவுண்டுக்கு.
முடிச்சிட்டியா?
ஓகேவா? டேக் ஓகேவா?
ஓகேன்னு தான் நினைக்கிறேன்.
ஓகே தான் நினைக்கிறேன்.
ஏன்டி தரையில் போட்டு கையை டொப்பு டொப்புன்னு அடிச்சுக்கிற? வலிக்கலையாடி? ஐயோ பத்தியா, இப்படி போட்டு கையை அடிச்சுக்கிறாளே.
அது வரையும் பெரிய காயம் எதுவும் ஆகலை.
கை காமி.
இல்லை இல்லை, ஒன்றும் ஆகலை. ஜஸ்ட் அந்த ரத்த கட்டு மாதிரி தான் இருந்துச்சு. பட் ஓகே, நல்லபடியாக முடிச்சிட்டோன்னு நினைக்கிறேன். வீடியோ பார்த்துட்டு, ஆல்ரெடி இந்த வீடியோ போஸ்ட் ஆகிருக்கும். ஸோ பார்த்துட்டு எல்லோரும் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நான் லிங்க் கூட உங்களுக்கு வீடியோ கீழே ஆட் பண்ணுறேன். ஓகே, ஸோ இதோட இந்த வீடியோ முடிஞ்சுது. Tata, bye, good night.